முன்னுரை. மரம் நடறதுக்கு சரியான நேரம் எதுன்னு கேட்டா அது இருபது வருஷத்துக்கு முன்னாடிங்க. ஆனா அதுக்கு அடுத்த சரியான நேரம் எதுன்னு கேட்டா அது இன்னைக்கு தாங்க. இது ஒரு சைனீஸ் பழமொழி. மூளையை எப்படி ஏமாத்துறது, எப்படி கூலா இருக்கிறது, சோம்பேறித்தனம், அப்புறம் மனசு அலைகிறது. இப்ப நான் இந்த புத்தகத்தை எழுதிட்டு இருக்கிறப்ப இது என்னோட யூடியூப் சேனல்ல அதிகமா பார்க்கப்பட்ட மூணு லெக்சர்ஸ் இதுதாங்க. இதை வச்சு எல்லாத்தையும் சொல்லிடலாம் போல இருக்குது. இந்த தலைப்புகளை இன்னொரு வாட்டி படிங்க, சத்தமா சொல்லி யோசிச்சு பாருங்க. மூளையை எப்படி ஏமாத்துறது, எப்படி கூலா இருக்கிறது, சோம்பேறித்தனம், அப்புறம் திசை மாறுறது. இந்த தலைப்புகள் எவ்ளோ ஃபேமஸா இருக்கிறதே ஒரு சிம்டம் தான். சீக்கிரமா ஜெயிச்சிடலான்னு நினைக்கிற ஒரு பயங்கரமான நோய் வந்ததோட சிம்டம் இது. ஹெட்லைன்ஸை மேலோட்டமா பாக்குற ஒருத்தன் தனக்கே தெரியாம ஈஸியா ஜெயிக்கிறதுக்கும் அழகான வாழ்க்கைக்கும் ஏதாச்சும் ரகசியம் கிடைக்குமான்னு தேடுறான். அவன் மண்டைக்குள்ள ஓடுற படம் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. சோம்பேறித்தனத்தை ஏமாத்துரு, இல்லாட்டி அதை ஜெயிக்க முடியாதுன்னு அவன் நினைக்கிறான். என்னோட லெக்சர் தலைப்புகள் இந்த சயின்டிபிக் அப்ரோச் தெரியாதவங்கள தப்பா வழிநடத்த வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை நீங்க ரெட் பில் படிச்சிருந்தா உங்களுக்கு புரியும். ஒன்று, மூளையை ஏமாத்த முடியாது, நிஜத்துல அதுக்கு நேர்மாறாத்தான் நடக்கும். அதுக்கு சரியான கண்டிஷன்ஸ் போடுங்க, அது தானா வேலை செய்யும். ஆனா அதுக்கும் மூளை வேணுங்க. இரண்டு, கூல்னஸ்ங்கிறது உண்மையாவே பணத்திலேயோ இல்ல பேரு புகழிலையோ இல்லைங்க. நம்ம அறிவோட முழு திறமைய பயன்படுத்துறதுலையும் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதா வாழறதுலையும் தான் இருக்குது. மூன்று, ஸ்பெஷலா எந்த திசையும் கிடையாதுங்க. அதை தேடிட்டு அலையுறவங்க எல்லாம் சொந்த வாழ்க்கைக்கு பொறுப்பு எடுத்துக்க தயங்குற சோம்பேறிங்க தான். எனக்கு ஒரு பயம் இருக்குதுங்க. என்னோட யூடியூப் சேனலுக்கு வர்றவங்க இந்த ஸ்வீட்டான தலைப்புகளை பார்த்துட்டு உள்ள வந்து உள்ள இருக்கிற விஷயத்தை பார்த்துட்டு அப்செட் ஆயிருவாங்களோன்னு தோணுது. ஏன்னா வீடியோவை பார்த்தவங்களை விட சப்ஸ்கிரைபர்ஸ் ரொம்ப கம்மி. ஆமாங்க, நான் உண்மையை சொல்லி பல பேரை அப்செட் பண்றேன், அதுதான் நிஜம். நிறைய பேருக்கு உண்மை தெரிய வேண்டாம், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி விஷயங்கள் இருந்தா போதும், அது சந்தோஷமா இருக்கணும், அவங்க கர்வத்தை தூண்டணும், அப்புறம் ஸ்ட்ரெஸ் இல்லாம பாத்துக்கணும். உண்மையை தெரிஞ்சுக்கிறத விட மத்தவங்க சொல்ற முட்டாள்தனமான விஷயங்களை நம்புறது தான் நிறைய பேருக்கு பிடிச்சிருக்குது. ஏன்னா முட்டாள்தனத்தை என்ஜாய் பண்ணலாம், ஆனா அறிவை தேடணும்னா கஷ்டப்பட்டு உழைக்கணும். இந்த மந்திரங்களை எல்லாம் நீங்க ஆயிரம் வாட்டி கேட்டிருப்பீங்க. உன்னை நீயே கண்டுபிடி, உன்னோட பாதைய உணரு, வெறும் ஆசை இருந்தா போதும், எல்லாம் நடக்கும். உன்னோட கனவை கற்பனை பண்ணி பாரு. மைனஸ் இப்படித்தாங்க. இதெல்லாம் கேட்கறதுக்கு ரொம்ப சினிமாத்தனமாவும் உத்வேகம் கொடுக்கற மாதிரியும் இருக்குங்க. ஆனா இதெல்லாம் வெறும் மந்திரங்கள் தான். நிஜத்தை நாம மறுக்க கூடாது. வாழ்க்கையில ஈஸியான பாதைகள்னு எதுவுமே இல்லைங்க. அப்படி ஈஸியான பாதை ஒண்ணு இருந்திருந்தா இந்நேரம் எல்லாரும் பெரிய ஆளா சந்தோஷமா இருந்திருப்பாங்க. ஆனா அப்படி இல்லையே. இன்ஸ்டாகிராம் உலகத்தை பார்க்காதீங்க, உண்மையை உத்து பாருங்க. சொல்லப்போனா உலகம் பூரா தோல்விகளால நிறைஞ்சிருக்குது. சில பேரால மட்டும்தான் அந்த தோல்வி கூட்டத்திலிருந்து தப்பிக்க முடியுது. கஷ்டமான பாதை மட்டும்தான் உண்மையான மதிப்புள்ள எதையோ கொடுக்க வாய்ப்பு இருக்குது. நிஜமா பெருசா ஏதாச்சும் செய்யணும்னா சில பேரால மட்டும்தான் அந்த பாதையை கடக்க முடியும். பாரத்தை தாங்கிக்கிட்டு வர்ற கஷ்டங்களையும் தடைகளையும் சமாளிச்சு பயங்கரமான போட்டியில ஜெயிச்சு வர்றதுக்கு ஒரு பெரிய கூட்டமே காத்துட்டு இருக்குது.
நல்ல விஷயங்கள் எல்லாமே ரொம்ப அரிதானதுங்க. இதை என்ன பண்ண முடியும்? யாராச்சும் சொல்லுவாங்க இது தப்பு, உலகம் அநியாயமானதுன்னு. ஆனா நான் அதை ஒத்துக்க மாட்டேங்க. உலகம் ரொம்ப நேர்மையானது. யாரு முழு விலையை கொடுக்க தயாரா இருக்காங்களோ அவங்களுக்கு தான் சிறந்ததை கொடுக்கும். யாரு தாங்களாவே முன்வந்து அந்த விலையை கொடுக்கறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான். ஆனா தயவு செஞ்சு நான் உங்களை உசுப்பேத்துறேன்னு நினைக்காதீங்க. சாமி சத்தியமா இல்லைங்க. ரெட் பில்ல எழுதுன மாதிரி உங்களுக்கு கற்பனை உலகத்தை விட மனசு இல்லையா மைனஸ் விட்டுருங்க. கசப்பான உண்மை வேண்டாம்னா ப்ளீஸ் இந்த புத்தகத்தை படிக்காதீங்க. உங்களுக்கு எந்த மாற்றமும் வேணாம்னா இந்த பேப்பரை பழைய பேப்பருக்கு போட்டுட்டு இதை ஒரு கெட்ட கனவா நினைச்சு மறந்துருங்க. நான் மறுபடி சொல்றேன், கஷ்டமான பாதைனா என்னன்னு தெரிய வேண்டான்னு நினைச்சீங்கன்னா, இல்ல அந்த பாதை ஒரு பெரிய வெற்றிக்கு கூட்டிட்டு போகும்னு தெரிஞ்சும் உங்களோட பழைய கனவுகளையும் ஆசைகளையும் விட முடியாம இருந்தீங்கன்னா இந்த புத்தகம் உங்களுக்கு இல்லைங்க. வின்ஸ்டன் சர்ச்சில் சொன்ன மாதிரி வாய்ப்புகள் எப்பவுமே வேலை செய்யற ஓவரால்ஸ் போட்டுக்கிட்டும் மண்வெட்டியோடையும் தான் வரும். யாருக்காச்சும் நல்ல மந்திரவாதி யோ இல்ல ராஜகுமாரனோ வருவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த புத்தகத்தை இப்பவே மூடி வச்சிருங்க. என்னோட முதல் புக்கை படிச்சுட்டு நிறைய பேர் நான் எச்சரிக்கை கொடுக்கிற ஸ்டைல்ல எழுதுனதை கிண்டல் பண்ணாங்க. ஏன் இப்படி பயமுறுத்துறீங்க, ஏன் ரீடர்ஸை மிரட்டுறீங்க, என்ன இது சீப்பான மார்க்கெட்டிங் ட்ரிக்கா? என்ன விமர்சனம் செஞ்சவங்க ஒரு முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்கல. இதெல்லாம் சும்மா பேச்சுக்காக சொல்லலைங்க, நான் அம்புட்டு சீரியஸா சொல்றேன். இது பயமுறுத்துறதோ மிரட்டுறதோ இல்லைங்க, இது வெறும் நிஜம். உங்களுக்கு அந்த ரோஜாப்பூ உலகத்துல கற்பனை குதிரைகளோட வாழறது கம்ஃபர்டபுளா இருந்தா அது உங்களோட இஷ்டம். அந்த அழகான நிம்மதியை கெடுத்துக்காதீங்க. மனுஷன் நிஜம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா ஒன்னு அதை ஏத்துக்கணும், இல்லாட்டி அதை தெரியாத மாதிரி நடிக்கிறதுக்கு நிறைய எனர்ஜியை செலவு பண்ணணும். எதுக்கு இந்த ரிஸ்க்கும் கஷ்டமும்? பெட்டர் இந்த கசப்பான விஷயங்களை தள்ளி வச்சுட்டு டிஸ்டர்ப் ஆகாம இருங்க. ஆமாங்க, நம்ம மூளை ஒரு விஷயத்துல ரொம்ப கில்லாடி. பொய் சொல்றதுலையும் கற்பனை பறதுலையும் நம்ம செய்யற தப்ப நியாயப்படுத்துறதுலையும் அது ஒரு ஜீனியஸ். நீங்க உங்களோட கற்பனையை கெட்டியா புடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா எந்த புக்கும் உங்களை அதுல இருந்து காப்பாத்தாது. ஆனா சப்கான்ஷியஸ்ல ஒரு சின்ன சந்தேகம் புழு மாதிரி ஊர்ந்துட்டே இருக்கும். அது உள்ளுக்குள்ள அரிச்சிட்டே இருக்கும். அது ஒரு மாதிரியான வலி. நீங்க அதிசயங்களையும் மாயைகளையும் நம்பிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா நிம்மதியா இருக்க முடியாது. இல்லாட்டி உங்களுக்கு இந்த சைக்காலஜிக்கல் முட்டு கொடுக்கிற வேலை தேவைப்படாது. ஒருவேளை உள்ளுக்குள்ள அந்த புழு செட்டில் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? நீங்க எப்பவும் நியாயப்படுத்திட்டே இருக்கணும். வர்ற சந்தேகங்களுக்கும் முரண்பாடுகளுக்கும் சம்பந்தமில்லாத விளக்கங்களை தள்ளி தள்ளி சொல்ல வேண்டியிருக்கும். சரிங்க, என்னோட தரப்புல இருந்து இதனால வர்ற விளைவுகளை எச்சரிக்காம இருக்கிறது ரொம்ப தப்பு. இந்த புத்தகத்துல நான் சொல்ல போறதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அப்புறம் அந்த பழைய கற்பனை உலகத்துக்கு திரும்பி போகவே முடியாது. கடைசியில பார்த்தா எல்லாம் அப்படித்தான் நடக்குது. நமக்கு தெரிஞ்ச அறிவை வச்சுதான் நாம முடிவுகள் எடுக்கிறோம். ஏதாவது ஒரு விஷயத்துல நமக்கு உடன்பாடு இல்லைன்னாலும் அந்த தகவல் உள்ள போயிருச்சுன்னா அது நம்ம முடிவுகளையும் வாழ்க்கையையும் கண்டிப்பா பாதிக்கும். இந்த அறிவு நிஜமான உலகத்தோட சம்பந்தப்பட்டிருந்தா நீங்க அதை மறுக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த ஜென் குருவோட ஸ்டூடெண்ட் மாதிரி ஆயிருவீங்க. மைனஸ் சிவப்பு யானையை நினைக்காம இந்த பாலத்தை கடக்கணும்னு சொன்னா அந்த யானை தானே மண்டைக்குள்ள வரும். எதை நினைக்க கூடாதுன்னு சொல்றோமோ அதைத்தான் முதல்ல நினைப்போம். அது எல்லாத்தையும் தலைகீழா மாத்திருங்க.
இந்த புத்தகம் உங்க மூளையை ஏமாத்தலாம். மூளை சோம்பேறிதான், தந்திரமானதுதான். ஆனா அது கத்துக்கிட்ட விஷயத்தை அதனால உதாசீனப்படுத்த முடியாது. ஆமாங்க, ஒரு நிமிஷம் நேர்மையா யோசிச்சு பார்த்தா அதுக்கு ஒரு கனவு இருக்குது. அதாவது உங்களை சோபாவில படுக்க வச்சுட்டு பாக்கெட்ல ஒரு மில்லியன் டாலர்ஸ் பணத்தோட கடைசி வரைக்கும் வேலைக்கே போகாம உட்கார்ந்து சாப்பிடணும்னு அது நினைக்குது. அப்பத்தான் இந்த குர்படோ அன்கம்ஃபர்டபுளான உண்மையோட வர்றான். அப்படியெல்லாம் நடக்காது தம்பின்னு சொல்றான். இது எப்படி இருக்குன்னா, நல்லா தூங்கிட்டு இருக்கிறப்ப பெட்ல ஒரு சின்ன கல்லை தூக்கி போட்டா எப்படி உறுத்துமோ அப்படி உங்களை நிம்மதியா இருக்க விடாது. யாருக்கும் எதையும் நான் கட்டாயப்படுத்தலைங்க. சொல்லப்போனா யாரையும் கட்டாயப்படுத்தி இனிமையா மாத்த முடியாதுன்னு எனக்கு தெரியும். அது வேஸ்ட்டுங்க. உங்களை புரிஞ்சுக்கிறவங்க கிட்ட பேசுறது தான் புத்திசாலித்தனம். உங்களை யாருமே புரிஞ்சுக்காம எல்லாரும் நேசிக்கிறத விட இது எவ்வளவோ மேலுங்க. பெட்டர் யாராலும் புரிஞ்சிக்கப்படாம ஒதுக்கி வைக்கப்படுறதே மேலு இந்த மந்தை கூட்டத்துல கலந்துக்கிறதுக்கு பதிலா. அட்லீஸ்ட் அங்க ஒரு நேர்மை இருக்கும். அதாவது எல்லாருக்கும் இல்லைங்க, யாருக்கு நிஜமாவே இது வேணுமோ அவங்களுக்கு மட்டும்தான். நீங்க அந்த லிஸ்ட்ல இல்லைன்னா நான் மனசார மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என்னை தள்ளி வச்சிருங்க. இது சும்மா சீன் போடுறதுக்காக சொல்லலைங்க. நமக்கு நெருக்கமானவங்க கூட நம்ம கிட்ட இருக்கிற ஏதோ ஒரு குவாலிட்டிக்காகத்தான் நம்மள விரும்புறாங்க, கற்பனை வேண்டாம். ஆனா தன் வாழ்க்கை தனக்கே தேவைன்னு இன்னும் உணரல பாருங்க, அவங்க தான் ரெண்டு மடங்கு தப்பு பண்றாங்க. இந்த புத்தகம் உங்க கையில இருக்கிறது உங்களோட வாழ்க்கை உங்களுக்கு எவ்வளவு முக்கியங்கிறதுக்கானது. கேட்கறதுக்கு விசித்திரமா தான் இருக்குது, புரியுதுங்க. நம்ம எல்லாருமே நம்ம வாழ்க்கையை நினைச்சு பயப்படுறோம். மைனஸ் பீல் இல்ல, டை இல்ல. ஆனா நாம அதோட தேவையை உணர்றோமா? நம்ம வாழ்க்கை எப்படி இருந்தா நாம திருப்தியா இருப்போம். குறைந்தபட்சம் அந்த பிரகாசமான எதிர்காலம் வரும்னு பொய் சொல்லி உங்களை உசுப்பேத்துற ஆளா இருக்க எனக்கு விருப்பம் இல்லைங்க. முதலாவது, அது பிரகாசமான எதிர்காலம் இல்லைங்க. ஏன்னா ஏற்கனவே நாலாவது உலகப் போர் ஆரம்பிச்சிருச்சு. நம்ம எதிர்காலம் பூரா சிக்கல்கள் நிறைஞ்சது. மைனஸ் ஒரு பக்கம் பொருளாதாரம் மாறுது, வேலைவாய்ப்பு இல்லாம போகுது, இன்னொரு பக்கம் சமூக விலகல், டிஜிட்டல் அடிக்ஷன், அப்புறம் தகவல் திணிப்புனால வர்ற முட்டாள்தனம். நிச்சயமா நம்ம எதிர்காலம் ஈஸியா இருக்காதுங்க. ரெண்டாவது, நான் இந்த மோட்டிவேஷன் மேலெல்லாம் நம்பிக்கை இல்லாத ஆளுங்க. சோபாவை விட்டு எந்திரி, சாதிப்ப, உன்னால முடியும், இப்படியெல்லாம் யாராச்சும் பேசி உங்களை வேலை செய்ய வைக்கலாம். ஆனா அந்த வேலை செய்யறதுக்கு சரியான அறிவும் கருவிகளையும் உங்ககிட்ட இல்லைன்னா பேசாம நீங்க சோபாவிலேயே படுத்து கிடக்கிறது தான் நல்லது, சத்தியமா சொல்றேன். ஏன்னா அறிவும் கருவிகளையும் இருந்தா நீங்க சோபாவில படுத்து கிடக்க மாட்டீங்க. வாழ்க்கைங்கிறது ரொம்ப சிக்கலான விஷயம். இதை உண்மையாவே புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களால சும்மா இருக்கவே முடியாது. நீங்க முன்னாடி பாருங்க, எல்லாமே எவ்ளோ அன்ஸ்டேபிளா தற்காலிகமா இருக்குதுன்னு தெரியும். உடனே நீந்த ஆரம்பிச்சிருவீங்க. ஆமாங்க, அந்த பயத்துல தான். வேற எப்படி நிஜமா எதான் மோட்டிவேட் பண்ணும்? அந்த பொய் குதிரைகளா? ஒருவேளை அப்படி இருந்தாலும் நிஜத்துல அது இல்லைங்க. என்னோட வேலை உங்களுக்கு அந்த அறிவையும் கருவிகளையும் கொடுக்கறது தான். இந்த நிஜ உலகத்தோட முழுமையான படத்தை உங்களுக்கு காட்ட முயற்சி பண்றேன். நான் வாழ்க்கை ஈஸியா இருக்கும்னு சத்தியம் பண்ண மாட்டேங்க. சொல்லப்போனா என்னோட வழிமுறைகள் நூறு விழுக்காடு வேலை செய்யும்னு எனக்கே முழு நம்பிக்கை இல்லை. ஏன்னா ஒரு டாக்டர் மருந்து கொடுத்தா மட்டும் போதாது, நோயாளி அதை சரியா சாப்பிடணும். ஆனா எது எப்படியோ டாக்டர் குர்படோ இந்த ஈஸி சக்சஸ் ஹோப் அப்படிங்கிற நோயோட சண்டையிட தயாரா இருக்கான்.
ஒருவேளை யாராச்சும் இதை மறந்திருந்தாலோ இல்ல முதல் ரெட் பில் படிக்காம இருந்தாலோ அவங்களுக்காக மனுஷனை பத்தின ஒரு சின்ன உண்மை. நாம வாழுற உலகம் ரொம்ப குறுகியது, அதுக்கு நிறைய கட்டுப்பாடு இருக்குது. நமக்குன்னு ஒரு சுதந்திரமான விருப்பம் கிடையாது, நம்ம மூளைக்கு மொழி புரியாது. நாம தான் இந்த உலகத்தோட மையம்னு நினைச்சிட்டு இருக்கோம், ஆனா நாம வெறும் ஒரு விளைவுதான். எல்லாரும் எதை பத்தி பேசுறாங்கன்னா ஏதோ ஒரு பொதுவான மனுஷனை பத்தி இல்லைங்க, நம்மள பத்தி மைனஸ் தனிப்பட்ட ஒவ்வொருத்தரை பத்தியும். பிரச்சனை என்னன்னா நாம நல்ல விஷயங்களை கேட்க தயாரா இருக்கோம், ஆனா கசப்பான உண்மைகளை மத்தவங்களுக்கு மட்டும்தான் அப்ளை பண்ணுவோம். ஆமாங்க, மத்தவங்க எல்லாரும் ஒரு கற்பனை உலகத்துல வாழ்றாங்க, அவங்களோட முட்டாள் மூளை அவங்கள கடவுள்னு நினைக்க வைக்குது. ஆனா நிஜம் அப்படி இல்லைங்க. நிஜம் என்னன்னா மைனஸ் ரெட் பில்ல நான் சொன்ன எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு என் சொந்த வாழ்க்கையில அப்ளை பண்ணி பார்க்கணும். ஒன்று, இது என் சொந்த உலகம். இரண்டு, இது என் மூளை என்னோட கர்வமான மனசை ஏமாத்துது. மூன்று, என்னோட கற்பனைகள்ல இருந்து என்னால தப்பிக்கவே முடியாது. இந்த கசப்பான உண்மையை என் மேல அப்ளை பண்ணி அதோட வாழ பழகிக்கிட்டா இந்த பில் வேலை செய்யும். கெட்டது எல்லாம் மத்தவனுக்கு, எனக்கு மட்டும் சொர்க்கம் வேணும்னு நினைச்சீங்கன்னா என்னோட ட்ரீட்மெண்ட் வேலை செய்யாது. இந்த புக்கை படிச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லைங்க. இதுல உற்சாகப்படுத்துற மாதிரி எதுவுமே இல்லைங்க. எதையும் நான் அழகுபடுத்தி சொல்லல. பொய் நம்பிக்கைகளோ இல்ல மோட்டிவேஷன் பேச்சோ இதுல கிடையாது. இது வெறும் உண்மையான தகவல்கள் மட்டும்தான். சில பேருக்கு இது தொண்டை வரைக்கும் கசக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தா முதல் புக்கை நான் எப்படி ஒரு பாசிட்டிவான புக்கா நினைச்சேனோ அதே மாதிரி தான் இதையும் நினைக்கிறேன். ஏன்னா இது கற்பனைகளை அழிக்குது, நீங்க நகர வேண்டிய பாதையை காட்டுது, உங்க மூளைக்கு எது நிஜமா முக்கியம்னு காட்டிக்கிடுக்குது. இதை விட வேற ஒரு பாசிட்டிவான விஷயத்தை என்னால யோசிச்சு கூட பார்க்க முடியல.